மற்றொரு அண்மை செய்தி, சிக்கலான குற்ற வழக்குகளை விசாரிக்கவும் அதற்கு பயிற்சி அளிக்கவும் தாலுகா மாவட்ட வாரியாக பயிற்சி அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மற்றும் டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரை செய்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை குண்டர் சட்டத்தில் அடைத்த உத்தரவை ரத்து செய்ய கோரி அவரது மனைவி கஜலட்சுமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஜோதிராமன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆஜராகி நாகராஜை A+ வகை குற்றவாளியாக வகைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மீது கொலை வழக்கு உள்ளிட்ட 26 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறி அது தொடர்பான அறிக்கையையும் தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையில் 2014, 2015, 2016 ஆண்டுகள் முதல் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் பல வழக்குகள் இன்னும் புலன் விசாரணை நிலுவையிலேயே இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து புலன் விசாரணை முடிப்பதற்கே 10 ஆண்டுகளுக்கு மேலானால் விசாரணை முடிந்து குற்றவாளிக்கு எப்போது தண்டனை கிடைக்கும் என தாங்கள் அஞ்சுவதாக தெரிவித்த நீதிபதிகள் சட்டத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் குறிப்பிட்ட காலத்திற்குள் புலன் விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். குற்ற வழக்குகள் முறையாக கையாளப்படுகிறதா என்பது குறித்து நடத்தப்படும் ஆய்வு டிஜிபி மற்றும் உள்துறை செயலாளர் கண்காணிக்க வேண்டும் எனவும் விசாரணை தாமதமாவதை தடுக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிக்கலான வழக்குகளை விசாரிக்கவும் வழக்குகளை விசாரிப்பதற்கு பயிற்சி அளிக்கவும் தாலுகா, மாவட்டம் மற்றும் மாநில அளவில் புலன் விசாரணைக்கு என பிரத்யேக குழு அமைப்பது மிகவும் முக்கியமானது எனவும் அரசு மற்றும் டிஜிபி இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் நீதிபதிகள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் அதனை ஆய்வு செய்து விசாரணைக்கு எடுக்க விசாரணை நீதிமன்றம் எந்த தாமதமும் செய்யக்கூடாது எனவும் தாமதம் இருந்தால் அது குறித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்திடம் முறையிடலாம் எனவும் நீதிபதிகள் உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உரிய காரணமின்றி குற்ற வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்தும் காவல்துறையின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஜனவரி 30ஆம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.